அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். அப்படி குரு பகவான் வக்ரம் பெறுவதற்கு முன் உள்ள காலகட்டமான எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த குரு பகவான் வக்ரம் பெறுவதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் அல்லது வாஸ்து சம்பந்தமான தகவல்கள் உங்களுடைய ராசிக்கு குரு வக்ர பெயர்ச்சியின் காரணமாக வக்ர பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணி படித்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல சேனல் பேஜ்லையும் இதற்கான வெப்சைட் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சுக்கிரன், சூரியன், கேது மற்றும் புதன் ஆகிய ஐவருமே இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்பத்தில் ஒற்றுமை மட்டுமே நிலவக்கூடிய ஒரு காலகட்டமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. கேதுவினுடைய சஞ்சாரத்தினால் முயற்சிகள் அனைத்திலுமே நீங்கள் எதிர்பார்த்தது போல் பலன் கிடைக்க இருக்குது. குறிப்பாக கடகராசினியர்களான நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முயற்சிகள்ல உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் திருப்தியை அளிக்கக்கூடிய ஒரு நல்ல வரன் அமைய இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் செலவுகள் என்பது அதிகமாக தாங்க இருக்கும். குருவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்றிருப்பதால செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாகவே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் உடல் நலன் பாதிக்கப்படக்கூடுங்க. வயதான பெரியவர்கள் குளியலறையில் சற்று ஜாக்கிரதையாக நடப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க.
அதே போல் கடகராசினியர்கள் இத்தருணங்கள்ல தரக்குறைவான உணவகங்களை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கை வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதேபோல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் அஷ்டம ராசியில் உள்ள நிலையில செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துதுங்க. கடமைகள்ல கவனம் அவசியங்க. அந்தரங்கமான அலுவலக விஷயங்களை சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாங்க. உயரதிகாரிகளிடம் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கூடுமான வரைக்கும் கடகராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் இக்காலகட்டங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சனி, ராகு, செவ்வாய் ஆகிய மூவரும் உங்களுடைய நலன்களுக்கு பாதக நிலையில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கூடுமான வரையில் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறைவதால் பல தருணங்கள்ல பண நெருக்கடி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல சரக்குகளை அனுப்புவதற்கு முன் முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் புதன் சுபபலம் பெற்றிருப்பதால் வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்குங்க. இருந்தாலும் அவற்றால் பெரிய அளவில் வருமானத்தை இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்க இயலாது. கூடுமான வரையில் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. மக்களிடையே செல்வாக்கு நீடிக்குதுங்க. வெளியூர் பயணங்களை குறைத்துக் கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள உதவும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் குரு பகவானுடைய வக்ரகதிக்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அவங்களுக்கு அவ்வளவு உதவிகரமாக சஞ்சரிக்கவில்லைங்க.
ஆனால் சுபபலம் கூடிய விரைவில் பெற இருக்கிறார். அதனால் இந்த தருணங்கள்ல படிப்பில் மந்த நிலை ஏற்படுங்க. புத்தகத்தில் கையில் எடுத்தாலே சோர்வும் உறக்கமும் அதிகரிக்குங்க. அதன் பிறகு பாடங்கள்ல மனம் உற்சாகத்துடன் ஈடுபடும். உடல் நலன்ல கவனமாக இருங்க. அஷ்டம ராசியில் சனியும் விரயஸ்தானத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதை மறந்துவிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்புண்டு என்றிருப்பது நல்லது. தேவையில்லாத எந்த விஷயத்திலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் சக மாணவ மாணவிகளுடன் பழகும் போது அதிக எச்சரிக்கை அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்களில் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஆதரவாக இல்லைங்க. அதனால் வயல் பணிகள்ல கடின உழைப்பு இருக்கதாங்க செய்யும். விவசாயத்திற்கு அடிப்படையான வசதிகள் குறையுங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் செலவுகள் அதிகரிக்குங்க. சென்ற காலகட்டங்கள் அனுகூல நிலையில் சஞ்சரித்த செவ்வாய் இத்தருணங்கள்ல அவரது சுபபலம் குறைந்துவிட்ட நிலையில சஞ்சரிப்பது பிரச்சனைகளுக்கு காரணமா அமைது. பரிகாரத்தினாலும் தோஷம் விலகும் என்பதால செவ்வாய்க்குரிய பரிகாரங்களை விவசாயத்துறையினர் செய்வது மிகவும் நல்லது. அதே போல் கடக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குருவும் சுக்கிரனும் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கிறாங்க. ஆனால் கூடிய விரைவில் குரு வக்ரம் பெற இருக்கிறாது. அதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டி இருக்கும் என்று பார்க்கும்போது குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திருமணத்திற்காக காத்துள்ள கன்னியருக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் வரன் அமையுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் மழலை பாக்கியத்திற்காக ஏங்கியுள்ள பெண்மணிகளுக்கும் கூட கருத்தரிக்க கிரக நிலைகள் சுபபலம் பெற்று விளங்குதுங்க. கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருநாகேஸ்வரம், திரும்பாம்பரம் ஆகிய திருத்தலங்களில் ஏதாவது ஒன்றையாவது தரிசிப்பது நல்ல பலனை அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.